ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் 28 திருவசனங்கள் 1-10 வரை. ஓய்வு நாளுக்கு பின் வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையில் மக்தலா மரியாவும் வேறொரு மரியாவும் கல்லறையை பார்க்கச் சென்றார்கள். திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஆண்டவரின் தூதர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து கல்லறையை மூடியிருந்த கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார். அவருடைய தோற்றம் மின்னல் போன்றும் அவருடைய ஆடை உறைபனி வெண்மை போன்றும் இருந்தது. அவரை கண்ட அச்சத்தால் காவல் வீரர் நடுக்கமுற்று செத்தவர் போலாயினர். அப்பொழுது வானதூதர் அப்பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள். உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள். இப்பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்றார். அவர்களும் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெருமகிழ்ச்சியுற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவரிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He saw and he believed. கண்டார், நம்பினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான உயிர்த்த கிறிஸ்துவின் வாழ்த்துக்கள். Happy Easter. 40 நாட்கள் நாம் தவம், நோன்பு, ஜெபம் இவைகளை மிக சிறப்பாக ஏறெடுத்து இப்பொழுது மகிழ்ச்சியான இந்த உயிர்த்த விழாவை கொண்டாடுவதற்கு இந்த நள்ளிரவிலே கூடியிருக்கிறோம். திறந்த கல்லறை திருச்சபையின் கருவறை.
புல்லுறங்கியது, புவியுறங்கியது, காற்றுறங்கியது, கடல் உறங்கியது, நதியும் உறங்கியது, மதி உறங்கியது. ஆனால் உண்மைக்கு என்றுமே உறக்கம் இல்லை. தர்மத்தினை சூது கவ்வுவது போல தோன்றும், ஆனால் தர்மம் மீண்டும் வென்றே தீரும். ஃபீனிக்ஸ் பறவை தீயில் எரிந்த பிறகும் சிலிர்த்து கொண்டு எழும்பியதாம். அவநம்பிக்கையில் ஆழ்ந்து கிடக்கும் இன்றைய சமுதாயத்தின் புதிய ஃபீனிக்ஸ் பறவையாக எழுகிறார் இயேசு. சோர்ந்து போகாதீர்கள், உண்மை இறுதியில் வெல்லும். நம்பிக்கைக்கு சாவு இல்லை, இதை நம்புங்கள். இதுவே பாஸ்கா விழாவின் உற்சாகம். To behold the resurrection, the stone must first be rolled away from our hearts. இதயக் கடினம் நீங்கினால் உயிர்ப்பின் தரிசனம் பெறலாம். At the dawn of Easter, beautiful things began to happen. Despair began to give way to hope. Darkness began to give way to light. Hatred began to give way to love. Sorrow began to give way to joy. உயிர்ப்பு விழா துவக்கம் நல்லவைகளின் தொடக்கம். ஆற்றாமை நம்பிக்கைக்கும், இருள் ஒளிக்கும், வெறுப்பு அன்பிற்கும், துயரம் மகிழ்ச்சிக்கும் வழிகாட்டுகிறது. Easter is all about the good news that the risen Jesus is in our midst, ready to work miracle for us if we let him. The good news that nothing can defeat us anymore. Not pain, not pain, not misfortune, not even death. உயிர்ப்பு பெருவிழாவில் நல்லவைகள் நிகழத் தொடங்கின. உயிர்த்த இயேசு நம் மத்தியிலிருந்து அவரை அனுமதித்தால் பல அற்புதங்களை செய்ய தயாராக இருக்கிறார். வேதனையோ எதிர்பாராமையோ சாவோ எதுவுமே நம்மை தோற்கடிக்காது. இயேசு வெற்றி பெற்று விட்டார். நம் இதயத்தை அவரிடம் திறந்தால் நாமும் வெற்றி பெறுவோம். உயிர்ப்பு ஒரு புதிய பாஸ்கா. பழைய பாஸ்காவில் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ராயேல் மக்கள் விடுதலை வாழ்வுக்கு கடந்து செல்கின்றனர். புதிய ஏற்பாட்டில் நாம் உயிர்ப்புக்கு கடத்தப்படுகிறோம். உயிர்ப்பு நமது விசுவாசத்தின் மையம். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை எனில் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும். 1 கொரிந்தியர் 15:14. உயிர்ப்பு ஒரு அன்றாட யதார்த்தம், வாழ்வு சாத்தியம் என்பதை காட்டுகிறது உயிர்ப்பு. இயேசுவின் வெற்று கல்லறைதான் நம் அனைவருடைய கல்லறைகளுக்கும் தீர்வு. Those who were formerly living in the shame of sin are now living in confidence and in justice. They are not only free but saints, not only saints but just men, not only just men but sons, not only sons but heirs.
Not only heirs, but brothers in Christ. Not only brothers of Christ, but co-heirs. Not only co-heirs, but his member. Not only his members, but temples. Not only his temples, but instruments of the Holy Spirit. St. John Chrysostom. பாவத்தின் பிடியில் வாழ்ந்தவர்கள் இப்பொழுது தைரியமாகவும் நீதியிலும் வாழ்கிறார்கள். அவர்கள் சுதந்திரமாக மட்டுமில்லை, மாறாக புனிதர்கள். புனிதர்கள் மட்டுமல்ல, மாறாக பிள்ளைகள். பிள்ளைகள் மட்டுமல்ல, மாறாக பங்காளிகள். பங்காளிகள் மட்டுமல்ல, மாறாக கிறிஸ்துவின் சகோதரர்கள். கிறிஸ்துவின் சகோதரர்கள் மட்டுமல்ல, மாறாக உடன் பிறந்தவர்கள். உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, மாறாக அவருடைய உறுப்பினர்கள். அவருடைய உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அவருடைய கோயில்கள். அவருடைய கோயில்கள் மட்டுமல்ல, தூயாவியின் கருவிகள். பாவத்தில் உழன்று களங்கப்பட்ட நாம் விடுவிக்கப்பட்டு புது வாழ்வு அடைகிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டது மட்டுமல்ல, புனிதர்களாக்கப்பட்டோம். புனிதர்களாக்கப்பட்டது மட்டுமல்ல, இறைவனின் பிள்ளைகளானோம். பிள்ளைகளானது மட்டுமல்ல, அவரின் வாரிசுகளானோம். வாரிசுகள் மட்டுமல்ல, அவர் மாட்சியில் பங்கு பெறுவோரானோம். மாட்சியில் பங்கு பெறுவோர் மட்டுமல்ல, அவர் தங்கும் ஆலயமானோம். அவர் தங்கும் ஆலயம் மட்டுமல்ல, அவர் தூய ஆவியின் கருவிகளானோம். அப்பாடான்னு இருக்கா இந்த அறிவு சார்ந்த விளக்கங்கள். நேற்று சிலுவப்பாதைக்கு தூர்தர்ஷன்லேருந்து வந்து எடுத்தாங்க, சிலுவப்பாதையெல்லாம் எடுத்தாங்க. ஒரு பையன் கேட்குறான், நீங்கள் என்ன டிவி சார் அப்படின்னு. தூர்தர்ஷன். ஆ, தூர்தர்ஷன் தெரியாதே. நான் அவங்ககிட்ட சொன்னேன், பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறீங்க பார்த்தீங்களா. இந்நேரம் சன் டிவினா ஆன் இருப்பான், விஜய் டிவினா ஆன் இருப்பான். தூர்தர்ஷன் பாருங்க மக்கள்கிட்ட போய் சேரல. இவன் மக்கள்கிட்ட போய் சேரணுமா? இப்போ பாருங்க, மரிய மதலேனாக்கு இயேசு காட்சி கொடுத்தார் அல்லவா, அவருக்கு தான் முதல் காட்சி. பாருங்கள், இயேசுனுடைய அன்பை பார்த்தீர்களா? மாதாவை கூட கொடுத்தாங்களான்னு தெரியல. மரியாளுக்கு தோன்றினார். கண்டேன் என் கர்த்தரை, கண்குளிர கண்டேன் என் கர்த்தரை என்று மரியாளுக்கு ஒரே சந்தோஷம். ஆண்டவரை பார்த்தோம். அவர் தோட்டக்காரன் நினைச்சா, ஆனா அவர் தான் ஆண்டவர். மரியே உடனே என்ன சொல்றாரு? போய் என் சகோதரர்களுக்கு சொல், நான் உயிர்த்து விட்டேன்னு சொல். இவன் வேகமா கலிலேயாவுக்கு போகணும். நடந்தது எருசலேமில். போய் கலிலேயாவுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. பயம், இந்த பயம் இருந்தால் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்தி டொக் டொக்குன்னு சத்தம். ஐயோ ஐயோ போலீஸ் வந்துருச்சா, மெதுவாக போய் பார்க்குறேன். நம்ம ஆளு தான் மரிய மதிலேருந்து தான் வந்திருக்காங்க. கதவை திறந்துட்டு டபார்னு கதவை சாத்திக்கிட்டாங்க. அருமையான காட்சி. அதில் உள்ள வருவாங்க, அப்படியே கண்ணை மேலே குத்திட்டு ஆண்டவரை கண்டேன் அப்படின்னுவாங்க. நம்ம எல்லாம் கமெண்ட் அடிப்போம்ல, எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து.
மண்டை பிசகி போச்சு, மென்டல் ஆயிட்டாங்க. பாவம், இயேசுவை பார்த்து மென்டல் ஆயிட்டாங்க. கண்ணை திறந்து பார்க்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் உதட்டை பிதுக்கிக்கிட்டு இவர் சொல்றதை நம்புறதுக்கு தயாராக இல்லை. எவ்வளவு கோபம் வந்தது தெரியுமா மரிய மதலானுக்கு? எந்த கண்ணால் என் கர்த்தரை என் ஆண்டவரை மரிக்க கண்டேனோ அதே கண்களினால் உயிர்த்த ஆண்டவரை கண்டேன். உங்களிடம் வந்து சொல்ல சொன்னார். நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, டமார்னு கதவை சாத்திட்டு போயிட்டே இருப்பான். இந்த ஆம்பளைங்கெல்லாம் எங்கே போனாங்க? இயேசு சாகும்போது பக்கத்தில் இருந்தாங்களா? ஒருத்தர் கூட இல்லை. துன்பத்தில் யார் உன் பக்கத்தில் இல்லையோ நண்பனும் அல்ல, சோதரனும் அல்ல, உடன்பிறப்பும் அல்ல, சொந்தக்காரனும் அல்ல. யார் உன் துன்பத்தில் பக்கத்தில் இருக்கிறார்களோ அவன்தான் உண்மையான தோழன், உண்மையான நண்பன். யார் இருந்தா? இந்த பெண்கள் தான் இருந்தாங்க. ஆகவே இந்த பெண்கள் எவ்வளவு தைரியமாக இயேசுவின் அருகிலே இறக்கும்போது இருந்தார்கள். இறந்த கர்த்தரை பார்த்தார்கள். பார்த்த அந்த மரியா மதலேனுக்கு இயேசு காட்சி கொடுத்தார். மரியே தான் நற்செய்தியில பார்த்தோம். முதல் வாசகம்லாம் படிக்க கேட்டோம். நான் நிறைய சொல்லலாம். பாஸ்கா விழாவை பற்றி சொன்னால் அருமையாக சொல்லலாம். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த God of Israel, the Yahweh is a mighty God என்பதை அவர் நிரூபித்தார். முதல் வாசகத்திலும் படைத்தது. இரண்டாவது வாசகத்தில் குதிரை வீரனை குதிரையுடன் அவரே கடலில் ஆழ்த்து விட்டார். என்ன ஆச்சு? என்னென்னவோ செஞ்சு பார்த்தார் மோயிசன், இந்த மக்களை விடுவிப்பதாக இல்லை. நம்ம பாஸ்கா விழாவே அதை மையமாக வைத்துத்தான். பாஸ்கா கடத்தல், அந்த எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்த அந்த நிலையிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று மோயிசனுடைய தலைமையிலே செங்கடலை கடந்து பாலைவனத்தில் நடத்தப்பட்டு வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு சென்றதுதான் பாஸ்கா பயணம். அப்ப என்ன நடந்தது? செம்மறியை அடித்து அதனுடைய இரத்தத்தை கதவு நிலைகளில் தெளிக்கச் செய்து அவர்கள் தலைச்சன் பிள்ளைகள் தப்பினார்கள். எகிப்து பிள்ளைகள்லாம் செத்துட்டாங்க. முதல் ப்ளோ, பயங்கரமான ப்ளோ. அப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. சரி, இனிமேல் இருந்தா என்ன நடக்குமோ தெரியல. மக்கள்லாம் சொல்லிட்டாங்க, அப்பா விட்டுடுப்பா, அவங்க போட்டும்பா, அவங்க கடவுள் வல்லமையான கடவுள் போல இருக்குது, ஆகவே நமக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்கிறாரு, விட்டு தொலை போட்டும். அப்பதான் அவங்க எல்லாம் கிளம்பி போறாங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து கிளம்பி போகிறார்கள். போய் அந்த செங்கடலுக்கு பக்கத்துல பாளையம் இறங்குகிறார்கள். அப்புறம் செங்கடலுக்கு எப்படி போறது, சுத்திக்கிட்டு போறதா, என்ன செய்யறது, சரி பார்க்கலாம் அப்படின்னு பாளையம் இறங்குகிறார்கள்.
அதுக்குள்ளார எகிப்து நாடு நாறி போச்சு. வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, சுத்தம் செய்யறதுக்கு ஆள் இல்லை. உடனே பார்வோன் மனத்தை மாற்றிக்கொண்டான். இல்லை இல்லை, நம்ம சொன்னது தப்பு, மாற்றிக்கொள்வோம், போய் அவங்கள போய் திருப்பி கொண்டா. எல்லா குதிரை வீரர்களும் வராங்க, போய் அவர்களை மறுபடியும் மடக்கி திருப்பி கொண்டாட வேண்டும் என்பதற்காக. தூரத்தில் பார்க்குறாங்க, புழுதி புயல், இந்த பார்வோன் மன்னனுடைய குதிரைப்படை வருகிறது. இந்த பக்கம் பார்த்தா கடல். ஐயோ என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு அங்கலாய்ப்பாமல்ல. அன்பார்ந்த மக்களே பாருங்க, அந்த சமயத்தில் தான் இந்த குட்டை குழப்பிங்க நிறைய பேர் இருப்பானுங்க, முட்டுக்கட்ட முடிய பேர் இருப்பானுங்க. உடனே மோயிசன் மேலே, ஏ கிழவா, இங்கே சாகிறதுக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்த, அங்கேயே வெங்காயத்தை திருட்டா சாத்து உயிரோடு இருந்திருப்போமே. இந்த பக்கம் பார்த்தா குதிரை வேற வரான், இந்த பக்கம் பார்த்தா கடல், இங்கே வந்து சாவறதுக்கா பெருசாக வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு கூட்டிகிட்டு போறாராம். எப்படி இருக்கும் மோயிசனுக்கு? வேதத்தில் இருக்கிறது அன்பு மக்களே, இப்பவும் அப்படிதான் இருப்பாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சறுக்குதுன்னு வச்சுங்க, யானைக்கு சறுக்குனா காக்கா கூட வந்து உட்காந்து, நான் காக்கா யானையை கூட குத்துறனேன்னு குத்தும். மோயிசன் என்ன செய்வார்? அப்படியே நொடிச்சு போறார். ஏன் பயப்படுற மோயிசா, உன் கையில தான் கோலு கொடுத்துருக்கனே, அந்த கோலை எடுத்து நீட்டியா? கோலை எடுத்து நீட்டினோன்னு செங்கடல் பிளந்தது. மக்கள் போனார்கள். கடைசி ஆள் போய் சேர வரைக்கும் கடல் பிரிந்திருந்தது. பின்னாடி வந்தவன் அதான் சாக்க வச்சுக்கிட்டு அவனும் கடல்ல இறங்கிட்டான். நடுக்கடல் வந்ததும் அதுக்குள்ளார கடைசி ஆள் கரை ஏறிட்டான். மறுபடியும் குச்சியை நீட்ட கடல் மூடியது. குதிரை வீரனை குதிரையுடன் அவரே கடலில் வீழ்த்தி விட்டார். எல்லாம் போச்சு, ரதம், குதிரை, போர்க்களம், தளவாடங்கள் எல்லாம் போச்சு. கரையில நின்று மன்னன் மட்டும் வேடிக்கை பார்க்கிறான். ஐயோ எல்லாம் போய்விட்டார்களே, நான் மட்டும் இருக்கிறேன். அந்த கடல் இப்படி திருப்பி கோல் கொள்ளும் பொழுது அது ஸ்பிளாஷ் பண்ண தண்ணி எல்லாம் அவன் மேலே எல்லாம் அப்படியே வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தா அவங்க வீட்டில் ஒரு பெரிய பால் கடவுள் வச்சிருக்கிறான். ஒரு பெரிய பால் கடவுளுடைய சிலை. அதை பார்த்து சொல்லுவான், கடவுளா நீ? Yahweh is the mighty God. எப்படி சொல்றான்? பார்த்தான், உணர்ந்தான். ஆகவே அவனுடைய உள்ளத்தில் யாவே கடவுள்தான் உண்மையான கடவுள், நீ அல்ல. தலைச்சன் பிள்ளைகள் போனார்கள், குதிரை வீரர்கள் போய்விட்டார்கள், அவர்கள் தப்பிவிட்டார்கள். அவர்களை அவர்கள் கடவுள் காப்பாற்றி விட்டார். இப்ப கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோமா? நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். காப்பாற்றினார் அல்லவா? அதுதான் இரண்டாம் வாசகம், அதுதான் பாஸ்கா திருவிழா. ஆகவே இந்த பாஸ்கா விழாவானது நாம் இந்த பாவம் என்ற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றதை குறிக்கிறது. எனவேதான் இன்று அந்த புதிய தண்ணீர் மந்திரிக்கப்பட்டு புதிய ஒளியுடன் புதிய எண்ணெயுடன் பேராயர் தலைமையில் அனைத்து குருக்களும் சேர்ந்து அந்த புதிய எண்ணெயுடன் இதோ இவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றோம். மிக மிக நேர்த்தியானது, மிக சிறப்பானது. இந்த இரவிலே அருட்சாதனங்கள் பெறுபவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. இங்கே புதிய மோயிசனாக இருப்பது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Jesus Christ, dead and resurrected, is a supreme manifestation and acting of the divine mercy. கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தது இறையிரக்கத்தின் உயரிய அடையாளம். Brethren, let us fearlessly acknowledge and openly proclaim that Christ was crucified for us. Let us confess it not in fear, but in joy, not in shame, but in glory. Saint Augustine. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே அறையுண்டார் என பயப்படாமல் ஏற்றுக்கொண்டு பகிரங்கமாக பறைசாற்றுவோம். பயத்தினாலே அல்ல, மகிமையுடனும் எடுத்துரைப்போம். Because he lives, I can face tomorrow. Because he lives, all fear is gone. Because I know he holds the future and the life is worth living just because he lives. இயேசு வாழ்கிறார், ஆகவே நாளைய நாள் நான் எதிர்கொள்ள முடியும். ஆகவே என் பயம் அகன்றது, எதிர்காலத்தை கொடுப்பவர் அவரே என்பதை அறிவேன். ஆகவே என் வாழ்வு பயனுள்ளது. ஜெபம். God our Father, by raising Christ your Son, you conquered the power of death and opened for us the way to eternal life. Let our celebration today raise us up and renew our lives by the Spirit that is within us. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you and the Holy Spirit, one God, forever and ever. தந்தையாம் இறைவா, உம் திருமகனின் உயிர்த்தெழுதலின் மூலம் மரணத்தை வென்று நிலை வாழ்வின் வழியை எங்களுக்கு திறந்து வைத்தீர். இந்த விழா எங்களை ஆவியின் புது வாழ்வுக்கு இட்டுச் செல்வதாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
புனித மரியாயே இறைவனின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மிக்கேலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் புனித தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித அகுஸ்தினாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித லொயோலா இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸ்கு சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியானி மரிய அருளப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித குரியாகோஸ் எலியாசவரா அடிகளாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அன்னை தெரசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதர்களே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
கருணை கூர்ந்து எங்களை மீட்டருளும் ஆண்டவரே. தீமை அனைத்திலும் இருந்து எங்களை மீட்டருளும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வருகையினாலே எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.